வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, கொட்டையோட வந்துட்டேன்னு சொல்லு. நேத்து நாத்தாக்காவினுடைய மே 18 இன எழுச்சி மாநாடு. இதை பற்றி நாத்தாக்காவுக்கு சம்மந்தம் இல்லாத நீ எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசக்கூடாது தான், இருந்தாலும் பேசுகிறேன். அப்புறம் இந்த திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொன்னதுக்கு சீமான் சொன்னதை வச்சு நான் சொல்லலை, எதுக்காக சொன்னேன்னு சொல்லிடுறேன். தம்பிங்கெல்லாம் திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காங்க, அதை சொன்னேன். நம்ம வீடியோ போட ஆரம்பித்த காலத்தில் தம்பிங்க எப்படியெல்லாம் பேசுனாங்களோ இப்போ அதே எழுச்சியோட அதே ஃபார்மில் வந்து மறுபடியும் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, அதே ஃபார்மில் வந்துட்டேன்னு சொல்லுன்னு திட்டிட்டு இருக்காங்க. என்னென்னு தெரியுமா பேசுகிறாங்க? சீமானை பற்றி விஜயலட்சுமி என்னென்ன வார்த்தையில் பேசுனாங்களோ, அக்கா ஃபோட்டோ மட்டும் போதும், வீடியோலாம் வேணால், என்னென்ன பேசியிருப்பீங்கன்னு அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதே வார்த்தைகளில் தான் சீமான் சீமானோட தம்பிகளையும் திட்டுவார். இப்போ அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு திரும்ப வந்திருக்காங்க இந்த தற்குறி தம்பிங்க. இது திட்டுறதுக்கு இடையில ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க வாக்கணும். டடடடா, அண்ணனுடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லு, கருத்துக்கு எதிர்கருத்து. சரி, முதல்ல அது கருத்தானு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? சரி, உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க, இன்னும் சொல்லணும்னா நீங்கள் கதறி கதறி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, அண்ணனோட கருத்துக்கு இது நமக்கு சூட் ஆகாது. சில்ற பைய சீமானோட கருத்துக்கு எதிரில்லை, இணையான கருத்தே சொல்றேன். நேற்று நடந்த மாநாட்டில் நீங்களே கேட்டு புலகாகிதம் அடைஞ்ச வார்த்தைன்னா ரெண்டே வார்த்தை தான். முதல்ல ஒரு பாட்டு, அப்புறம் ஒரு வார்த்தை. முதல்ல பாட்டை முடிச்சுட்டு அப்புறம் வார்த்தைக்கு போயிடலாமா? பாட்டு பாடுறப்போ கூட வேண்டாம்னு நினைக்கிறேன். வடையை இழந்தோம், சடையை இழந்தோம், கொடையை இழக்கலாமா இப்படின்னு நாங்கள் ட்ரோல் வீடியோலாம் போட மாட்டோம். ஊமை விழிகள்னு ஒரு படம், ஆபாவாணனுடைய முதல் படம்னு நினைக்கிறேன். டக்குன்னு என்னால் எடுக்க முடியல, மிஸ்டேக்ஸ் இருந்தால் கோச்சிக்காதீங்க. அந்த படத்தில் வர ஒரு பாட்டு.
உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
நார்மலாக சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு எடுத்து போட்டால் அதுக்கு பேர் ட்ரோல் ஆர் மீம்ஸ். இப்படி ஒரு சினிமா பாட்டு எடுத்து பாடுறாங்க. இந்த பாட்டை எழுதினவர் இந்த சுச்சுவேஷனை நினச்செல்லாம் எழுதலை, அந்த படத்துக்கான சுச்சுவேஷன் நினச்சி தான் எழுதியிருக்காரு. இதுக்கு இடையில, சரி இது அப்படியே வச்சுருவோமா, இதுக்கு இடையில சில படம் காமிச்சிருக்காரு சீமான். அதை பார்த்து மக்கள் எல்லாம் கதறி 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 அழுததா வீடியோ இருக்கு, அதையும் பார்த்துக்கங்க.
நிகழ்வு நடந்து 16 வருஷம் கழிஞ்சு அந்த வீடியோஸும் ஃபோட்டோஸும் போட்டதை பார்த்து அழுதுருக்கிறீங்க. இப்போ அவர் ஊமை விழிகள்ல இருந்து ஒரு பாட்டை போட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. எஸ், இப்போ சீமான் பேசின கருத்துக்கு எதிர்கருத்தல்ல, சீமான் பேசின கருத்தவே நான் பேசுறேன், கேட்டுக்கங்க. இந்த நிகழ்வு நடந்து 16 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு பாடியிருப்பார்ல, அதை பத்தியும் சொல்லணும்ல. இது சீமானுக்கு எதிர்கருத்து இல்ல, சீமானுடைய சேம் கருத்து தான். தம்பிகளுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா பழச போய் செக் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ நீங்க அழுதீங்கல்ல, இதே சுச்சுவேஷன் உண்மையாவே நடந்து எல்லாத்துக்கும் திகில் கொடுத்துட்டு இருந்தப்ப அவர் என்ன பாட்டு பாடிட்டு இருந்தாருன்னு மட்டும் கேளுங்க. படம் ஊமை விழிகள் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா சீமான் சொல்ற அதே கருத்தை தான் நம்ம சொல்லணும், எதிர்கருத்தை சொல்லிடக்கூடாது. 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் உனக்கு தானம்மா, மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக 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 மூடவா. இதே சிச்சுவேஷன் உண்மையா நடந்துட்டு இருக்கிறப்ப சீமான் பாடின கிட்டத்தட்ட உண்மையான பாட்டு இதுதான். மாமரத்து பூ எடுத்து போர்வையாக மூடவா. ஹலோ பிரதர்ஸ், இது சீமானுக்கு எதிர்கருத்து கிடையாது, சீமானுடைய சேம் கருத்து தான். மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா 2-3 தடவை கூட பிளாக் ஃபேஷுக்கு போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. மறுபடியும் சொல்ற விஷயம் அதுதான், அந்த பாட்டுக்கு எச பாட்டு இல்லை, சேம் பாட்டே பாடியிருக்கேன். இனி அடுத்த வார்த்தை, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
என்ன மட்டும் இல்ல, சின்னத்திலேயே நான் தான்.
என் என்ன மட்டும் சின்னம் இல்ல, சின்னமே நான் தான்.
சீமான் சொன்ன விவசாய சின்னம் இதுதான். இதுக்கு நான் எதிர்கருத்து சொல்லணுமா இல்ல சீமானுடைய கருத்து சொல்லணுமா? நீங்க தான் சொல்லணும். எதிர்கருத்து சொன்னா உங்களுக்கு ஆகாது, அதனால சீமானுடைய கருத்தே சொல்லிட்டுமா? இந்த சீமானுடைய படம் போட்டு இந்த படம் சொல்ற விஷயம் என்னன்னு நம்ம சொல்லலாமா? இந்த படத்துக்கு பேர் என்னங்க? இந்த படத்துக்கு பேர் விவசாயி. ஓகே ஓகே, விவசாயி அப்படிங்கிறவங்க இந்த ஏர் எடுத்துட்டு போய் உழுகிறவங்க, அங்கே இருக்கிற வேலைகள் பார்க்குறவங்க, வயலில் நிற்கிறவங்க, அப்படித்தானே சீமான் அவர்களே? இந்த விவசாயியை பற்றி நான் ஏதாவது பேசினா உங்களுக்கு வருத்தமாக இருக்கும், எதிர்கருத்து கேவலமாக வைக்கிற அப்படின்னு கூட சொல்லுவீங்க. நான் காதை பொத்திக்கிறேன், அவரே விவசாயிகளை பற்றி அளந்து விடுவார். சொல்றா சொல்கிற பயலே சொல்றா, விவசாயினா யாருன்னு உன் தம்பிகளுக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லு.
சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனா 500 ரூபா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான். என்னது இப்படி பண்றீங்கன்னா ஆள் இல்லையே, வழி இல்லையே. அப்ப எங்க அம்மா ஆள நான் 2 பெட்டி வாங்கி அனுப்ப, அனுப்பி விட்டோம்னா அதை வாங்கினோன்னா இந்த குவார்டர் வாங்கிட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு வேலைக்கு வர. இல்லைன்னா நிலத்தை தரிசா போட முடியாது.
இப்போ அண்ணம்மாள் என்கிற அந்த சால்னா கடை ஓனர் அப்படித்தானே சொல்லணும். ஏன்னா வேலைக்கு வரவங்களுக்கு கூலி மட்டும் கொடுக்கல, அந்த கூலிக்கார பசங்களுக்கு, எந்த கூலிக்கார பசங்களுக்கு, இந்த கூலிக்கார பசங்களுக்கு கூலி மட்டும் கொடுக்கல, கூடவே கோட்டரும் கொடுக்குறாங்க அண்ணம்மாள். இந்த கருத்தை நான் சொன்னேனா? இல்லைல்ல, இது சீமானுடைய கருத்து. இந்த ஆடியோ வீடியோலாம் கரெக்டாக கேட்டீங்கல்ல, உண்மையாக உங்க அண்ணன் தானே பேசியிருக்கிறது. அதனால் ட்ரோலுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, உண்மைதான். உங்களுக்கு டவுட் வரக்கூடாதுங்கிறதுக்காக திருப்பி சில்லற பையனே சொல்ல வைக்கிறேன், கேட்டுக்கங்க. அந்த சால்னா கடைக்கு சரக்கு சப்ளை பண்ணுறவன் யாரு தெரியுமா? தம்பி நீ ஏன் சொல்லியிருப்பா.
சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனா 500 ரூபா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான். என்னது இப்படி பண்றீங்கன்னா ஆள்லயே வழி இல்லையே. அப்ப எங்க அம்மா ஆள நான் 2 பெட்டி வாங்கி அனுப்பி விட்டோம்னா அதை வாங்கினோன்னு இந்த குவார்டர் வாங்கிட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு வேலைக்கு வர. இல்லைன்னா நிலத்தை தரிசா போட முடியாது.
இந்த படம் போட்டவங்கள நீங்கள் என்ன சொல்லி கூப்பிடுவீங்களோ அந்த கூலிக்காரங்களை வேலைக்கு கூப்பிட்டு கூலி மட்டும் கொடுக்காம கோற்றையும் சேர்த்து கொடுக்குற கோமகன் யாருன்னா, நேற்று ஒருத்தர் பேசினார்ல, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்னு, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, சின்ன மட்டும் இல்லை என்னமும் நான் தான். இப்போ இந்த படத்தில் இருக்கிறவங்க மாதிரியான ஆட்களை விவசாயின்னு சொல்கிறதா கூலிக்காரங்கன்னு சொல்கிறதான்னு சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல, கன்ஃபியூஸ் ஆகுது. அதுவும் வெறும் கூலிக்காரங்களா இல்லை குடிகார கூலிக்காரங்களாங்கிறதையும் சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல. இது எதுவும் நான் சொல்லலை, உங்கள் கருத்து தான் நான் கேட்குறேன். இது எதிர்கருத்து கூட இல்லை, சேம் கருத்து அப்படியே திருப்பி டவுட்டாக தான் கேட்குறேன். இந்த வீடியோக்கு கீழே தம்பிங்கெல்லாம் வந்து யாராவது கெட்ட வார்த்தையில திட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சந்தோஷத்தில் வந்தீங்கன்னா என் பேர் பக்கத்துலேயே ஒரு தெலுங்குக்காரி பேரையும் போட்டுக்கோங்க. ஏன்னா தெலுங்குக்காரி யாருன்னு உங்களுக்கே தெரியும். கயல். கயலை நீங்கள் திட்ட மாட்டீங்கன்னு நல்லா தெரியும். ஏன் தெரியுமா? ஏன்னு தெரியுமா? ஏன்னா சீமானவே கண்ணா பின்னான்னு கடந்த 10 வருஷமா கெட்ட வார்த்தை உட்பட எல்லாத்துலேயும் திட்டிக்கிட்டு இருக்கிற விஜயலட்சுமியே நீங்க யாரும் திட்ட மாட்டேங்கிறீங்க. அக்கா அக்கா அக்கா, உடன் பிறந்த அக்கா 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 அப்படின்னு வாட்டு வாடிட்டு இருக்கிறவங்க தானே நீங்க. இப்பவும் புன்னகையோட உங்ககிட்ட சொல்றேன், எதுவும் எதிர்கருத்து இல்லைங்க, உடன்பட்ட கருத்து தான். ஒரே படத்துல இருக்க 2 பாட்டு. உங்க சீமான் போட்டோ போட்ட சின்னத்துல இருக்கிற பேரை அவரு சொன்ன பேரை தான் என்னன்னு கேட்டிருக்கிறேன். ஸோ புன்னகையோட எதிர்கருத்து இருந்தா பேசுங்க. தயவு செஞ்சு தற்குறி மாதிரி பேசிடாதீங்க. குறைஞ்சபட்சம் தம்பிங்க மாதிரியாவது பேசுங்க. தம்பிங்கன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியல, பீமன் ஒருத்தர் இருக்கார், அவர் மாதிரி. அவர் சேனல்லையும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா தம்பிங்களோட வீட்டில் உலகதிக்கிறதுக்கு காரணமே நாங்கள் எல்லாரும் தான். இது புன்னகையோட பெருமையாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.